Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, எத்தனையோ விதமான நீங்கள் வடை சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஜவ்வரிசியில் வடை சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜவ்வரிசி வடைக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி 3 மணி நேரம் ஜவ்வரிசியை ஊற வச்சு நல்லா எடுத்து வச்சுருக்கிறேன். நான் பச்சை தண்ணியில் தான் 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் சுடு தண்ணியாக இருந்துன்னா ஒரு 1 ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 3 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 டீஸ்பூன் கடலை மாவு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பிஞ்சி இஞ்சி சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். 3 பல்லு பூண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவு உப்பு, நம்ம தேவையான அளவு காய்த்தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தழை தேவையான அளவு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இதை வச்சு தாங்க இன்றைக்கி ஜவ்வரிசி வடை செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ ஜவ்வரிசியில் தண்ணி நல்லா வடித்து எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்கள், இப்படி ஒரு அரிப்பு எடுத்து வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் தண்ணி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அரிப்பு எடுத்து இப்படி தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஜவ்வரிசியை வடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் இப்போ ஒவ்வொரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் அடிச்சிருந்தாலும் அதை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சி, ஜீரகம், மல்லித்தழை, கருவேப்பிலை, கடலை மாவு, உப்பு, காயத்தூள், ஜவ்வரிசி, இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஜவ்வரிசி வந்து மிக்ஸில் அடிக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா ஊறிடுச்சுங்க. அதனால் நமக்கு மிக்ஸில் அடிக்கணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியே நமக்கு தேவையில்லை.
நீங்கள் பச்சை மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா சேர்த்து இப்படி மிக்ஸ் பண்ணி இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நீங்கள் எத்தனோ விதமான நீங்கள் வடை சாப்பிட்ருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஜவ்வரிசியில் வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நீங்கள் பருப்பு குழம்பு, சாம்பார், சாம்பார் சாதம் இந்த மாதிரி நீங்கள் அதுக்கு சைடிஷாக கூட நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஜவ்வரிசி வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா கையால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் வந்து உப்பு பத்தாது அப்படின்னா நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு உப்பு போதுமான அளவு. உப்பு சேர்த்து நல்லா இந்த சமயத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா கையால் பிசைஞ்சு இந்த மாதிரி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. நாங்கள் வடை செய்கிறதுக்கு இப்படி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நமக்கு இப்போ கடாய் நல்லா ஹீட் ஆகட்டும். நமக்கு கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நமக்கு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். பாருங்கள், நமக்கு வந்து இப்போ வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம் வாங்க. இப்படி கொஞ்சமாக மாவு எடுத்து பாருங்கள், வடை மாதிரி இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. எல்லா வடையும் இந்த மாதிரி எடுத்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. வடை சேஃபில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு உருண்டை சேஃபில் வேணும்னாலும் நீங்கள் உங்களோட விருப்பம்தான். இந்த மாதிரி தட்டி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பெருசாக வேணும்னா பெருசாக தட்டிக்கோங்க, சிறுசாக வேணும்னா சிறுசாக தட்டிக்கோங்க. இந்த மாதிரி இங்கே பாருங்கள், உருண்டை சேஃபில் வேணும் அப்படின்னா உருண்டை சேஃபில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டி தட்டி எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். இப்படி இருக்கிற எல்லாத்தையுமே இந்த மாதிரி தட்டி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
நமக்கு அப்போ தான் எடுத்து போடுறதுக்கு நல்லா இருக்குங்க. வடை ஷேப்பில் வேணும் வடை ஷேப்பில் வச்சுக்கோங்க, உருண்டை ஷேப்பில் வேணும்னா உருண்டை ஷேப்பில் வச்சுக்கோங்க. அது உங்களோட விருப்பம்தான். பெருசாக வேணாலும் பெருசாக எடுத்துக்கோங்க, சிறுசாக வேணாலும் சிறுசாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் இப்படி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நமக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம தட்டி வச்ச வடையை ஒவ்வொன்றா இதில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொன்றையாக போட்டு போட்டுங்க பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு உருண்டை ஷேப்பில் வேணும் அப்படின்னா உருண்டை ஷேப்பில் போட்டுக்கோங்க. இப்படி ரவுண்ட் ஷேப்பில் வேணும்னா ரவுண்ட் ஷேப்பில் போட்டுக்கோங்க. அது உங்களோட விருப்பம்தான். நான் இன்றைக்கி ரெண்டு ஷேப்லேயுமே நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் பாருங்க. பாருங்க வடையை. நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் வேணும் அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் போட்டுக்கோங்க. இல்லை போண்டா சைஸில் வேணும் அப்படின்னா நீங்கள் போண்டா சைஸில் கூட நீங்கள் போட்டுக்கோங்க. ஜவ்வரிசி வடை டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மழைக்கு இதமாக சூடாக நீங்கள் ஒரு கிளாஸ் காஃபியோ டீயோ போட்டு இந்த மாதிரி நீங்கள் வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டுங்க, வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம திருப்பி போட்டாச்சுங்க. நல்லா வேகட்டும். பாருங்கள், நமக்கு சூப்பராக வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், பார்க்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் அந்தளவுக்கு வேறு லெவலாக இருக்குங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். நமக்கு சூப்பராக டேஸ்ட்டாக ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் வடை ஷேப்பில் போடணும்னா வடை ஷேப்பில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் உருண்டை ஷேப் போடணும்னா உருண்டை ஷேப்பில் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டு மட்டும் வேறு லெவலாக இருக்குங்க.
பாருங்கள், நம்ம வந்து இப்போ உருண்டை ஷேப்பில் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த வடையை நம்ம ரவுண்ட் ஷேப்பில் போடணும்னா ரவுண்ட் ஷேப்பில் போட்டுக்கலாம், உருண்டை ஷேப்பில் போடணும்னா உருண்டை ஷேப் போட்டுக்கலாம். பாருங்க பாருங்க, டேஸ்ட் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இருக்க மாவையும் இந்த மாதிரி நீங்கள் தட்டி போட்டுக்கலாம் வாங்க. இந்த மாதிரி மாவு எடுத்து இந்த மாதிரி இங்கே பாருங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. இந்த மாதிரி தட்டி போட்டுக்குங்க இருக்க மீதி இருக்கிற மாவையும். நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு சூப்பராக ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மீதி இருக்க வடையும் மாவையும் தட்டி போட்டாச்சு. என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜவ்வரிசி வடை ரெடி. பாருங்கள், நமக்கு சூப்பராக ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். என்னுடைய வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். ஜவ்வரிசி வடை சூப்பர் டேஸ்ட், வேறு லெவல்.